வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நகரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தனியாக ஸ்பெஷலான கோவில் இருக்கும். அந்த மாதிரி நாங்களும் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஸ்பெஷலான கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் இருக்க ஊர்லேருந்து ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட சுற்று வட்டார கிராமங்கள் எல்லாருமே ஒரு நல்ல நாளோ, அதாவது ஒரு வருஷ பிறப்பாக இருக்கட்டும், ஒரு பொங்கலாக இருக்கட்டும், தீபாவளியாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு நல்ல நாள் அப்படின்னு பார்த்தாலே ஒரு கோவில் அப்படின்னு சொல்லி செலெக்ஷன் பண்ணி போவாங்க. அப்படி முக்கியமாக வரக்கூடிய கோவில்களில் ஒரு முக்கியமான கோயில் தான் நாங்கள் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த கோவில். இந்த கோவில் எந்த கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர்லேருந்து கிலோமீட்டரு கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ளது. ஒரு இந்த கோயிலோட கீழே அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா ராமர் இருக்கார். மேலே உச்சியில் பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் இருக்குது. அந்த கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா மலை மலை ராமர் கோயில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த ராமர் கோயிலை தான் நம்ம இப்போ உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறோம். நம்ம ஆட்டோவை பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக வந்த இடத்துலேருந்து ஒரு ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு இந்த கீழே கீழே கோயில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கீழேயும் சரௌண்டிங்கை சுற்றி காமிச்சிட்டு மேலே மலைக்கு நம்ம மேலே ஏற போகிறோம். நம்ம டீமில் யாரெல்லாம் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான், நவிசு, கவிசு, சுவிஸ் நாலு பேர் நாங்கள் டீமில் போக போகிறோம். மலையடி வாரத்துலேருந்து மலை உச்சி வர ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கிளியராக நாங்கள் வந்து கவர் பண்ணி காமிக்க போகிறோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோ கண்டினியூ பண்ணலாம். மேலே போய் முருகரை தரிசனம் செய்துட்டு கீழே வருவோம். மேலே போமா.
சைஸ் எனக்கு ஒன்று போவோம். பொருளாகி வரட்டி ஏ அது வர என்னைக்கு ஆகும்? வாரம் போறாங்க. இல்லை போடடா போட்டாகும் என்னதான் தெரியும். நைட்டு தான் கடைசி அன்னைக்கு நைட்டு தேட்டர் நடக்குது. மலை கோயிலுக்கு வந்திருக்கோம். ஹை காய்ஸ், நாங்கள் இப்போ மலை கோயிலுக்கு வந்திருக்கோம். அந்த சாமி கும்பிட வந்திருக்கோம். ஆரஞ்சு இருக்கு. எங்க போற? இதுல என்ன ஒரு போட்டோ எடுக்கணும்ல? உங்க கோயில போய் இவ்வளோ தூரம் வந்துட்டுமா? சரி போவோம். ஏய் வாங்க போவோம்ல.
போட்டு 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 போயிட்டே இருங்க நீங்கள். இந்த மலையடி வர பாதை பார்த்தீங்கன்னா சாதாரண பாதைலாம் கிடையாது, ரொம்பவே கரடு முரடான பாதை தான். நேற்று தான் நம்ம ஊரில் லேசாக மழை பெஞ்சிருக்கு. அந்த மழை பெஞ்சதுக்கு அதுவும் இந்த பாதைகளோட அரிப்புகள்லாம் ரொம்பவே இருக்குது. நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாமே ஏறி போய்கிட்டு இருக்காங்க. மா நம்ம வந்து பாதி மலையை தாண்டி மேலே இப்போ வந்துட்டோம். கிட்டத்தட்ட கீழேருந்து மேலே ஏறணும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் தான் அதிகபட்சம். ஸ்பீடாக ஏறினா பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. மலை வந்து சின்ன மலை தான், பெரிய மலைலாம் கிடையாது. ஒரு சின்ன மலையில் மேலே உச்சியில் முருகர் இருக்கார். அந்த முருகரை தரிசனம் செய்ததை தான் நம்ம இப்போ போக போகிறோம், போய்கிட்டு இருக்கோம். நம்ம அடியாள் யார்? நவீன் ஓரமாக பாறையில் உட்காந்து உட்காந்து தைப்பாரிக்கிட்டு போயிட்டுருக்காரு.
கை சில பேருக்கு மேலே நடந்து அண்ணன் எப்பவுமே தனி வழி. இங்க இருந்து கலந்துக்கே எறியணுமே, இங்க இருந்து கலந்துக்கே எறியணும்.
கீழே வந்து பையல
கோயில்
பர்வத மலை கேள்விப்பட்டிருப்பீங்க, வெள்ளியங்கிரி மலை கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மலை ராமர் கோயிலை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரே செங்குத்தான பாறைகள், ஏறதுக்கே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. பாருங்க மக்களே, ஒரு செங்குத்தான பாறை உச்சியில் ஏறி தான் நம்ம இப்போ முருகனை போய் தரிசனம் செய்ய போகிறோம். கிளம்புங்க தம்பி, போட்டு போட்டு போய்கிட்டே இருங்க. ஸ்குவாடு போட்டு போட்டு போட்டு
சரி
சிங்க குட்டிகளுங்க போய் அவன் போட்டு ஏறி போயிட்டாங்க. வயசான ஆளுங்கள்லாம் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரவே செய்யாதீங்க.
குறுக்கு சாட்டு கிடக்கு.
ரொம்ப நட்டுக்கு நட்டுக்கு தான் இருக்குது படிகள் எல்லாமே.
இறங்க போது எப்படிதான் இறங்க
படி இருக்குன்னு சொல்லலை, படியிலே கிடையாது.
இறங்கும் போது எப்படிதான் இறங்க வருமோ?
கல்
வாங்க காய்ஸ். குறுக்கு சாட்டு கிடக்குங்க, குறுக்கு சாட்டு.
குறுக்கே போகக்கூடாது, நேர பாட்டு.
வேற போ.
படிகள் கல்லை மட்டும் ஆச்சு படி உடையமிச்சிருக்காங்க. வயசானவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மலையேற்றத்தை தவிர்க்கிறது நல்லது.
என்னோட
லேசாக எத்தி விழுந்துட்டாலும் ரொம்ப கஷ்டமாக போவோம். ரொம்ப கவனமாக தான் ஏறணும் மலையேற்றத்தில் ஏறும்போது.
பாருங்க காய்ஸ், ஆனா இங்க ஒரு குளமா
ஒரு வழியாக கஷ்டப்பட்டு ஏறி நம்ம பசங்க எல்லாரும் கோயில் பக்கத்தில் வந்தாச்சு.
கஷ்டப்பட்டு யாரு காய்ஸ்.
கோயில் மேலே உச்சியில் இருக்க கிடையாது, படிக்கட்டில் தான் உட்காந்துருக்காங்க. யாருங்க தம்பி? போட்டு போட்டு செப்பல்களை எல்லாம் கலத்தி போட்டு போயிருக்காங்க கீழே கோயில் போகிறதுக்கு. வாவ், பிள்ளையாருக்கு மண்ணி அடிக்காரு போனோடனே. தங்கம்
अविज्ञाता सहस्रांशु विधाता कृतलक्षणः सभस्तिदेवि सप्तसिंहो भूतमहेश्वरः आदिदेवो महादेवो
ஏ தம்பி
ஏடா
देवेशो देवभृद्गुरुः उत्तरो गोपतिर्गोप्ता ज्ञानगम्यः पुरातनः शरीरभूतभृद्भोक्ता कपीन्द्रो भूरिदक्षिणः सोमपोमृतपः सोमः पुरुजित्पुरुषोत्तमः विनयो जयः सत्यसन्धो दाशार्हः सात्वतां पतिः जीवो विनयिता साक्षी मुकुन्दो मितविक्रमः अम्भोनिधिरनन्तात्मा महोदधिशयोऽन्तकः अजो
போகுதோ. இதை கட்டியக்கு எத்தனை நாள் ஆயிருக்கும்?
சொல்லேன், எத்தனை நாளாக இருக்குன்னு சொல்லேன்.
महारस्वाभाव्यो धिरामित्रप्रमोदनः आनन्दो नन्दनो नन्दचतुर्गतिः चतुरात्मा चतुर्भावश्चतुर्वेद विवेकपात् समावर्तो निवृत्तात्मा दुर्जयो दुरतिक्रमः दुर्लभो दुर्गमो दुर्गो दुरावासो दुरारिः शुभाङ्गो लोकसारङ्गः सुसंसुः सुवर्धनः इन्द्रकर्मा महाकर्मा कृतकर्मा कृतागमः उद्भवः सुन्दरः सुन्दो रत्ननाभः सुलोचनः अर्को वाजसनः शृङ्गी जयन्तः सर्वविजयी सुवर्णबिन्दुरक्षोभ्यः सर्ववागीश्वरेश्वरः महाह्रदो महागर्तो महाभूतो महानिधिः शूरः सुन्दरः सुन्दः पर्जन्यः पावनो निलः अमृताशोऽमृतवपुः सर्वज्ञः सर्वतोमुखः सुलभः सुव्रतः सिद्धः शत्रुजिच्छत्रुतापनः न्यग्रोधोदुम्बरोऽश्वत्थश्चाणूरान्ध्रनिषूदनः सहस्रार्चिः सप्तजिह्वः सप्तैधा सप्तवाहनः अमूर्तिरनघोचिन्त्यो भयहृद्भयनाशनः अनुबृहत्कृशस्थूलो गुणधृन्निर्गुणो महान् अधृतः स्वधृतस्वास्य प्राग्वंशो वंशवर्धनः भारभृत्कथितो योगी योगीशः सर्वकामदः आश्रपेशलो दक्षो दक्षिणः क्रमिणो वरः विद्वत्तमो वीतभयः पुण्यश्रवणकीर्तनः उत्तारणो दुःकृतिः पुण्यो दुःस्वप्ननाशनः वीरः रक्षणः सन्तो जीवनः पर्यवस्थितः अनन्तरूपोऽनन्तश्री जितमन्युर्भयापहः चतुरस्रो गभीरात्मा विदिशोऽप्यादिशो दिशः अनाभिर्भूर्भुवो लक्ष्मी सुवीरो रुचिरङ्गदः
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் படிக்கட்டுக்கு மேலே இருக்கும். முழுக்க முழுக்க மணல் தடத்துலேருந்து கல் மட்டும் வச்சுருக்காங்க, படிக்கட்டு கிடையாது. கல் மட்டும் ஸ்டெப்பு மாதிரி வச்சுருக்காங்க. அந்த படிக்கட்டை தாண்டி கடந்து கோயில் உச்சிக்கு வந்துட்டோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடிக்கு மேலே இருக்கும் நம்பிக்கை இருக்குது. ஆயிரம் அடிக்கு மேலே தான் கண்டிப்பாக இருக்கும் இந்த கோயிலோட உச்சி வர வந்து. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்குது. நாங்கள் வந்து மெதுவாக தான் நடந்து வந்தோம். கொஞ்சம் ஸ்பீடாக ஏறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம்லேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் ஏறிடலாம். அவ்வளோ ஸ்பீடாக ஏறக்கூடிய மட்டும்தான், அவ்வளோ ஸ்பீடாக ஏறக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் அவ்வளோ ஸ்பீ கால் மணி நேரத்தில் வரலாம். மெதுவாக வந்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கூட ஆகலாம். கோயிலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா காலையில் டைம் இல்லை சாயங்கால டைம் வர்றது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா மதிய நேரம் அப்படிங்கிறனால வெயில் மண்டையை பிளக்குது. தண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு செம்பு தண்ணி கண்டிப்பாக வச்சுக்கணும். நாங்கள் அதனால் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் எங்கே பாருங்க, நாங்கள் வரும்போது ஒரு வாட்டர் பாட்டில் நம்ம கையில் கொண்டாந்துட்டோம். ஏன்னா போகும்போது தண்ணி தெளிக்கும் அப்படிங்கிற காரணத்தினால. இப்போ மேலே வந்து தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு கீழே போய் சாப்பிட்றதுக்கு அண்ணா அண்ணா ரெடியாக இருக்குது. அதனால் மேலே மதிய சாப்பாடு ச மதிய தரிசனம் பண்ணிவிட்டு கீழே போய் நம்ம இப்போ அண்ணா சாப்பிட்றதுக்கு தயாராகிட்டு இருக்கோம். இப்போ மேலே போய் தரிசனம் செய்யலாம். மேலே மலை உச்சியிலேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த இடத்தோட ஃபீலிங்ஸே வேறு லெவலில் இருக்குது. நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு சுற்று வட்டாரத்தில் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட கிராம மக்கள் எல்லாருமே வந்து தரிசனம் செய்யக்கூடிய கோயில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோயில் தான். நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷலான கோயில் இந்த ஒரு கோயில் தான் இருக்குது. இப்போ வாங்க கோயிலை சுற்றி பார்க்கலாம். ஆனால் நான் கூட்டிகிட்டு வந்தது எல்லாம் ஜிங்க குட்டிங்களுக்கு போய் நல்லா சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக ஏறிட்டாங்க. ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க இந்த மலையேற்றத்தை ஏறுறது கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. எனர்ஜி உள்ளவங்க இருந்தால் ஏறிக்கலாம். எனர்ஜி இல்லாதவங்க இந்த மலை ஏறும்போது ரொம்ப கஷ்டப்படுவீங்க. எங்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிட்டர் தண்ணிக்கானு காணலை, மூணு பேர் குடிக்க ஒரு லிட்டர் தண்ணிக்கானு காணலை. கண்டிப்பாக ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க ஏறிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. கை கால் முட்டு எல்லாம் வலிக்கும். ஆனால் பயிற்சி உள்ளவங்க ஏறலாம். டெய்லி ஒரு முறை பக்கத்தில் இருக்கவங்களுடைய மலை கோயிலுக்கு ஏதாவது ஒரு மலை கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு இப்போ தான் அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
जननो जनजन्मादिर्भीमो भीमपराक्रमः।
நான் வந்து கீழே நின்றுட்டு தரிசனம் செய்துட்டு போகிறதோட சரி, மலை உச்சிக்கெல்லாம் ஒரு நாள் வந்ததே கிடையாது.
आधारनिलयो धाता पुष्पहासः प्रजागरः।
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா மலை ஏறதுக்கு கொஞ்சம் மாச்சல் தான். ஆனால் மலை ஏறதுக்கு கஷ்டப்படவே கூடாது.
ऊर्ध्वगः सत्पथाचार प्राणदः प्रणवप्रणः।
உங்களால் எவ்வளோ சுறுசுறுப்பாக மலை ஏற முடியுமோ அந்த சுறுசுறுப்பை பயன்படுத்தி மலை ஏறி மலை தரிசனத்தை சந்திக்க வந்துருங்க.
प्रमाणं प्राणनिलय प्राणभृत् प्राणजीवनः।
மலை ஏறதுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
तत्त्वं तत्त्वविवेकात्मा जन्म मुक्तिजरातिगः।
கண்டிப்பாக அடுத்த முறை வரும்போது வேறு ஏதாவது ஒரு மலை கோயிலில் போய் சந்திக்கலாம்.
भूर्भुवस्वसा यज्ञाङ्गो यज्ञवाहनः।
இப்போ இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.
यज्ञभृद्यज्ञकृद्यज्ञी यज्ञभुक् यज्ञान्तकृद्यज्ञगुह्यमन्नमन्नाद एव च।
நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ பார்க்கறதா நம்முடைய தம்பிகள் மாதிரி நம்மளோட சேனலுக்கு புது சப்ஸ்கிரைபர் இருந்தால் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.
आत्मयोनिः स्वयं जातो वैखानः सामगायनः।
வணக்கம்.